அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் நடிக்கிறாங்க இல்லையா காவேரி லட்சுமி பிரியா, அவங்க வந்துட்டு சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி காலையில் அப்படிங்கிறதான். ஆனால் லேட்டாக தான் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். அனைவருக்கும் காதலர் தினம்னு சொல்லிட்டு அவங்க லட்சுமி பிரியான்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பிப்பிள் கலர்லேயே வந்து ஹார்ட் சிம்பிளை கொடுத்து சூப்பராக வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. அது நேற்றே ஏன் நேற்று போடலான்னு எடுத்து வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து போட சுச்சுவேஷன் அமையலை, அதனால் இன்றைக்கி வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் சூப்பரான விஷயம் இல்லை. இந்த மாதிரி தான் நம்ம நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து எங் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறது தான் நமக்கு வந்து நல்ல நல்லது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது அழகாக சூப்பராக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க லட்சுமி பிரியா. நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான். அவங்களுக்கு நம்மளோட சைட்லேருந்து லேட்டாக சொன்னாலும் அழகாக சொல்லியிருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி லேட்டாக சொன்னாலும் சூப்பராக சொல்லலாம் அப்படிங்கிறதான் லட்சுமி பிரியாவுக்கும் நம்மளோட சைடுலேருந்து விசேஷம் சொல்லிடலாம். ஃபேன்ஸுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கே நம்ம வந்து பாராட்டணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறவங்கள நம்ம வந்து ப பாசிட்டிவாக பார்த்தா தான் வந்து நம்மளை வந்து மறுபடியும் நமக்கான விஷயங்களை கொடுப்பாங்க. நம்மளை வந்து ஃபேன்ஸுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு நினப்பாங்க. நம்ம அவங்க ஒரு சின்ன பிழை விட்டாங்க, இதில் வந்து புள்ளி வைக்காம விட்டாங்க, இல்லை இந்த இடத்துல கமா போடாம விட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை அவங்க நாளை பின்ன அந்த அந்த அடுத்த வீடியோ அவங்க போட மாட்டாங்க. வீடியோ அப்படிங்கிறத தாண்டி ஃபேன்ஸுக்காக அவங்க வந்து ஒரு நன்றியோ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட அதை வந்து அவங்க சு விட மாட்டாங்க. நம்ம எதாவது பண்ணிட்டோம்னா அதை எதாவது பெருசாக இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண மாட்டாங்க. ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் எல்லாத்தையுமே யோசித்து தான் பண்ணுவாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் பொறுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் வந்து சூப்பரான விஷயம், முக்கியமான விஷயம், நம்ம லட்சுமி பிரியா வந்து செம்மையாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க பண்ண விஷயம். அதனால் செம்ம சூப்பரு காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அழகாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம், தப்பு கிடையாது. நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம், அவங்கக்கிட்ட இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனா நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். எப்பயுமே பாசிட்டிவாக யோசிங்க, இக்னோர் பண்ணிட்டு போங்க, நெகட்டிவாகவே யோசிக்காதீங்க, சரிங்களா? லவ் தான் நமக்கு முக்கியம். லவ் எல்லாருமே கொடுங்க. செம்ம.